ஹாய், இன்னைக்கான வீடியோல நம்ம twelve tense'um நல்லா கிளியரா பார்க்க போறோம். ஒரே சென்டென்ஸை வச்சு நம்ம twelve tense'ையும் பார்த்துடலாம். First present tense. Present tenseல சப்ஜெக்டும் verb ஒன்னும் இருக்கணும். அதுக்கான சிம்பிள் ஒரு சென்டென்ஸ் என்னன்னா ஐ டூ, நான் செய்கிறேன். ஐ டூ அப்படின்னா நான் செய்கிறேன். இது present tense. செய்கிறேன் அப்படின்னா இப்போ செய்யறது, செய்கிறேன். I do. I do my homework. நான் என்னுடைய ஹோம்ஒர்க்கை செய்கிறேன். இது ஒரு present tense, சரியா? இப்போ இந்த சென்டென்ஸை வச்சு நம்ம twelve tense'ையும் பார்க்க போறோம். பாஸ்ட் டென்ஸ் பாருங்க, சப்ஜெக்ட் பிளஸ் verb two இருக்கணுமா? இங்க சப்ஜெக்ட் ஐ தான், இங்க verb என்ன? டூ. டூ வச்சு தான் நம்ம எல்லாத்தையும் பார்க்க போறோம். டூவோட பாஸ்ட் என்ன? டிட். அப்போ I did, நான் செய்தேன், நான் செய்கிறேன், நான் செய்தேன் பாஸ்ட்ல சொல்றோம். ஃபியூச்சர் டென்ஸ். ஃபியூச்சர் டென்ஸ்னா subject plus will plus verb. Subject என்ன? ஐ தான். Will, verb வந்து do. I will do, நான் செய்வேன். நாளைக்கு நீங்க செய்ய போறீங்க அப்படின்னா நான் செய்வேன் அப்படின்னு சொல்லலாம்ல. I will do my homework. I do my homework, I did my homework சொல்லலாம். இங்க I will do my homework, நான் செய்வேன். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் பாருங்க, subject plus am is are ஓட ஐஎன்ஜி. கண்டினியூஸ்னாலே நம்மளுக்கு ஐஎன்ஜி வந்துடும். இப்போ சப்ஜெக்ட் என்ன? ஐ தான். ஐ வந்தா கண்டிப்பா ஆம் தான் வரும். ஐ ஆம் டூவோட ஐஎன்ஜி, வேர்போட எப்பவுமே ஐஎன்ஜி சேர்த்து வரும். I am doing. Okay, இங்க வந்து வேர்போட ஐஎன்ஜி. ஐ ஆம் டூயிங், நான் செய்து கொண்டு இருக்கிறேன். நீ ஹோம்ஒர்க் பண்ணிட்டியா? இப்பதான் பண்ணிட்டே இருக்கீங்க. அப்படின்னா நீங்க என்ன சொல்லணும்? I am doing my homework. புரிஞ்சதா? ஐ ஆம் டூயிங், நான் செய்து கொண்டு இருக்கிறேன். செஞ்சுட்டு இருக்க விஷயத்த நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல சொல்லணும். I am doing. Past continuous, subject was were இருக்கும், வெர்போட ஐஎன்ஜி இருக்கும். சப்ஜெக்ட் நம்மளுக்கு இங்க ஐ தான். ஐ வந்தா வேர் வருமா வாஸ் வருமா? இது வந்து singular, so was. I was, verb என்ன? டூ தான். வெர்போட ஐஎன்ஜி வரும். I was doing, நான் செய்து கொண்டிருந்தேன்.
இது செய்து கொண்டு இருந்தேன் அப்படி சொல்றது. கொண்டிருந்தேன். அது பிரசன்ட்ல ஐ ஆம் டூயிங், நான் செய்து கொண்டு இருக்கிறேன். இது நான் செய்து கொண்டு இருந்தேன் பாஸ்ட்ல. அன்னைக்கு நீ என்ன செஞ்சுட்டு இருந்த அப்படின்னு I was doing my homework, நான் எனது வீட்டு பாடத்தை செய்து கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்றது. Future continuous, subject will be வேர்போட ING. Subject வந்து ஐ தான், will be, verb வந்து do, I N G, I will be doing. Future டென்ஸ்னா will மட்டும்தான் வரும், I will do. Future கண்டினியூஸ்னா I will be doing. இந்த ஃபியூச்சர் கண்டினியூஸ்க்கு என்ன மீனிங் அப்படின்னா, ஃபியூச்சர் டென்ஸ்ல இருந்து நம்ம நான் செய்வேன் அப்படின்னு I will do அப்படின்னு சொல்லுவோம், நான் செய்வேன். இங்க ஒரு பர்டிகுலர் டைமை மென்ஷன் பண்ணி நம்ம ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அது கண்டினியூவஸா ப்ராக்ரஸ்ல இருந்துச்சுன்னா அதை தான் I will be doing, நான் செய்து கொண்டிருப்பேன். இது குறிப்பிட்ட நேரம் ப்ராக்ரஸ்ல இருக்குமா? இந்த மாதிரி குறிப்பிட்டு டைம் மென்ஷன் பண்ணி சொல்லும்போது ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ணணும். நான் இனிமே தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்றது வேற, நான் இந்த டைம்க்கு சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்றது வேற. நீங்க நான் லஞ்சுக்கு அப்புறம் சாப்பிட போறேன் அப்படின்னா I will be eating at twelve P M அப்படி சொல்லலாம். ஓகேவா? புரிஞ்சதா? நான் will be doing, செய்து கொண்டிருப்பேன். ஃபியூச்சர்ல பர்டிகுலர் டைமை மென்ஷன் பண்ணி நான் இப்படி செய்வேன் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா அதுக்கு ஃபியூச்சர் கண்டினியூஸ் யூஸ் பண்ணணும். I will be eating after a break, பிரேக்குக்கு அப்புறம் நான் சாப்பிட்டு கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்போ ஒரு டைம் மென்ஷன் பண்றாங்க அதுல, பிரேக், ஆஃப்டர் எ பிரேக். இல்லை நான் நாளைக்கு எயிட் பிஎம்க்கு ஆஃபீஸ் போவேன், I will be going office at tomorrow eight A M. அந்த மாதிரி பர்டிகுலர் டைமை மென்ஷன் பண்ணி ஃபியூச்சர்ல இதை செய்வேன் அப்படின்னு சொல்றீங்கன்னா அதுக்கு ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ் யூஸ் பண்ணணும். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் பாருங்க. பர்ஃபெக்ட் டென்ஸ்னாலே என்ன அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆக்ஷன் நமக்கு நடந்து முடிஞ்ச ஆக்ஷனை இந்த டைம்ல பேசும்போது, அதாவது கம்ப்ளீட்டான ஆக்ஷனை நம்ம இப்போ பேசும்போது பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுவோம். இங்க ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் பாருங்க. சப்ஜெக்ட் ஐ, ஹாவோ ஹேஸோ வரணும். அப்போ ஐ வந்தா ஹாவ் தான் வரும். I have, இங்க verb வந்து டூ தான். டூவோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன? டன். I have done, நான் செய்து விட்டேன். இதுக்கு மீனிங் என்ன? நான் செய்து விட்டேன். I have done my homework, நீங்க ஹோம்ஒர்க்கை செஞ்சிட்டீங்க, அதை இப்போ சொல்லும் போது நம்ம எப்படி சொல்லணும்? I have done my homework. ஒரு ஆக்ஷனை முடி அதாவது முடிந்த ஆக்ஷனை நீங்க இப்போ சொல்றப்போ ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல சொல்லலாம். I have done, நான் செய்து விட்டேன். பாஸ்ட் பர்ஃபெக்ட் பாருங்க. Subject had plus past participle. Subject இங்க என்ன? ஐ தான். ஹேட், டூவோட past participle done. I had done. இதுக்கும் நான் செய்து விட்டேன் அப்படிதான் மீனிங். நான் செய்து விட்டேன். I have டன்னுக்கும் ஐ ஹேட் டன்னுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல ஒரு ஆக்ஷன் நடந்து முடிஞ்ச பிறகு இன்னொரு ஆக்ஷன் நடந்திருக்கும். இப்படி ரெண்டு ஆக்ஷன் நடக்கிறப்போ I had past perfect use பண்ணணும். அதாவது எங்க அம்மா வந்தப்போ நான் என் ஹோம்ஒர்க்கை செய்து முடித்து விட்டேன். அந்த மாதிரி அவங்க அம்மா வர்றது ஒரு ஆக்ஷன், ஹோம்ஒர்க் செய்யறது ஒரு ஆக்ஷன். இந்த மாதிரி ரெண்டு ஆக்ஷன் ஒரு சமயத்துல நடக்கிறப்போ பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல பேசலாம். ஐ ஹேட் டன், நான் செய்து விட்டேன், செய்து முடித்து விட்டேன். I had done my homework. நான் என் I had done my homework when my mother came அப்படி சொல்லலாம். எங்க அம்மா வந்த பிறகு நான் என் ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டேன். ரெண்டு ஆக்ஷன் இருக்கா, அப்போ ஹேட் யூஸ் பண்ணலாம். ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்னா subject plus will have plus past participle. Subject என்னன்னா I, will have, past participle என்னன்னா டன். இது வந்து பர்டிகுலர் டைமை மென்ஷன் பண்ணி பேசும்போது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் பேசலாம். அதாவது ஃபியூச்சர்ல பர்டிகுலர் டைம்ல நான் இதை செஞ்சு முடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸை யூஸ் பண்ணலாம். I I will have done my homework at eight P M. Eight பிஎம்க்கு நான் என்னோட ஹோம்ஒர்க்கை செய்து முடித்திருப்பேன். அந்த மாதிரி ஃபியூச்சர்ல ஒரு பர்டிகுலர் டைமை மென்ஷன் பண்ணி நான் செஞ்சிருப்பேன், செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல பேசலாம். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் அப்படின்னா சப்ஜெக்ட் have been வேர்போட I N G, I have been doing. I have been doing அப்படின்னா ஒரு ஆக்ஷன் பாஸ்ட்ல ஸ்டார்ட் ஆகி அது ப்ரெசன்ட்லையும் கண்டினியூ ஆச்சுன்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல பேசலாம். I have been doing அப்படின்னா நான் செய்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா மீனிங். பாஸ்ட்ல அவங்க எழுத ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம், ஹோம்ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கலாம், அது ப்ரெசன்ட்லையும் இன்னும் கண்டினியூவா இருக்கிறதுனா அதுக்கு I have been doing my work இல்லைன்னா I have been doing my homework, என்ன வேணாலும் எழுதிக்கலாம். பாஸ்ட்ல கண்டினியூ ஆகி ப்ரெசன்ட்லையும், பாஸ்ட்ல ஸ்டார்ட் ஆகி ப்ரெசன்ட்லையும் கண்டினியூ ஆச்சுன்னா இந்த டென்ஸ்ல பேசலாம். I have been doing. Past perfect continuous அப்படின்னா சப்ஜெக்ட் ஹேட் பீன் டூயிங், அதாவது வேர்போட I N G. I have been doing, இங்க ஐ ஹேட் பீன் டூயிங். ஒரு ஆக்ஷன் பாஸ்ட்ல ஸ்டார்ட் ஆகி பாஸ்ட்ல கண்டினியூ ஆகி அது பர்டிகுலர் டைமோட, அதாவது பாஸ்ட்லேயே எண்ட் ஆயிருச்சுன்னா பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். அதாவது நீங்க பாஸ்ட்ல ஒரு செயல் செஞ்சிருப்பீங்க, அப்போ இதை இப்போ ப்ரெசன்ட்ல செஞ்சிருக்க மாட்டீங்க. உங்களால பாஸ்ட்ல செஞ்சிருக்க முடியும், ப்ரெசன்ட்ல செஞ்சிருக்க முடியாது. அந்த மாதிரி பாஸ்ட்லேயே எண்டான விஷயங்களை பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்ல பேசலாம். நீங்க பாஸ்ட்ல வந்து ஸ்விம் பண்ணுவீங்க, இப்போ ஸ்விம் பண்ண தெரிய தெரியாது, இல்லைன்னா ஸ்விம் பண்ண மாட்டீங்க அப்படின்னாலும் இந்த டென்ஸ்ல பேசலாம்ல, அதுவும் பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் தானே. அப்போ ஐ ஹேட் பீன் டூயிங், நான் செய்து கொண்டிருந்தேன். ஐ ஹேட் பீன் டூயிங்னா I had been doing my homework, நான் என் ஹோம்ஒர்க்கை செய்து கொண்டிருந்தேன். இல்லைன்னா நான் ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தேன், இப்போ செய்யலை. அந்த மாதிரி நேரத்தில் past perfect continuous tense use பண்ணலாம். இது பாஸ்ட்லேயே எண்ட் ஆயிரும். ப்ரெசன்ட்லயும் கண்டினியூ ஆச்சுன்னா தான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். பாஸ்ட்ல உள்ள ஆக்ஷன் ப்ரெசன்ட்லையும் கண்டினியூ ஆச்சுன்னா present perfect continuous tense. பாஸ்ட்ல உள்ள ஆக்ஷன் பாஸ்ட்லேயே ஸ்டார்ட் ஆகி பாஸ்ட்லேயே எண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ரெண்டுக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸ். ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் அப்படின்னா ஃபியூச்சரில் ஒரு ஆக்ஷன் பர்டிகுலர் டைமுக்கு கண்டினியூவாக ஆச்சு அப்படின்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் பேசலாம். Subject plus will have been plus வேர்போட ING. Subject இங்கே என்னன்னா I. I will have been doing, நான் செய்து கொண்டிருப்பேன். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் என்னன்னா, நீங்க ஃபியூச்சர்ல ஒரு பர்டிகுலர் டைமை மென்ஷன் பண்ணி அந்த நேரத்துல நான் ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல சொல்லலாம். எப்படின்னா, நீ நாளைக்கு இங்க சாப்பிட வரும்போது நான் வேலை செய்து கொண்டிருப்பேன். அது நீ நாளைக்கு தான் சொல்றீங்க, அதாவது ஃபியூச்சர்ல நான் வேலை செய்து கொண்டிருப்பேன் அப்படின்னா அதுவும் ஃபியூச்சர் தான், கண்டினியூஸா சொல்றீங்க செய்து கொண்டிருப்பேன் அப்படின்னு. ஒரு செயல் ஃபியூச்சர்ல நடக்க போது கண்டினியூவா, அது நீங்க இப்பவே டைம் மென்ஷன் பண்ணி சொல்றீங்க அப்படின்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல பேசலாம். I will have been doing. உங்களுக்கான ஹோம்ஒர்க், நான் இரவு எட்டு மணிக்கு டிவி பார்த்து கொண்டிருப்பேன். எட்டு மணிக்கு நீ என்ன பண்ணுவ? நான் எட்டு மணிக்கு நான் டிவி பார்த்து கொண்டிருப்பேன் அப்படின்னு பதில் சொல்றாங்க. இது என்ன டென்ஸு அப்படி கண்டுபிடிச்சிட்டு இதற்கான இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனை நீங்க கமெண்ட் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.